TubeTamil வணக்கம். கண்ணில் சுகையினம், அதனால் கண்ணாடி மன்னித்தருள்க. 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று பேசப்படுகின்றது. இதை ஐரோப்பிய ஊடகங்களும் ஐரோப்பிய அறிஞர்களும் கூறுகின்ற கருத்தினால் மட்டும் பார்த்துவிட முடியாது. ரஷ்யாவில் இதை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதையும் அவதானிக்க வேண்டும். ஸ்டீவ் விக்டரோவ் இவ்வாரம் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேச இருக்கின்றார் அமெரிக்காவிலிருந்து சென்று. இவர்கள் இருவரிடையேயும் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தை அடுத்த கட்டமாக நடைபெறப் போகின்ற அமெரிக்க ரஷ்ய உறவு, உக்ரைன் போர் விவகாரம், ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதான எதிர்ப்பு, நேட்டோவுடனான எதிர்ப்பு, மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல், ஈரானில் உருவாகி இருக்கின்ற பிரச்சனை, இவை அனைத்தையும் எப்படி கையாள்வது, சீனா இதற்கு பதிலடியாக தைவானில் ஒரு போரை நடத்தாது தைவான் பிரச்சனையை அமைதியான வழியில் தீர்க்கலாம் என்று பல்டி அடித்திருப்பது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ச்சி நிரலுக்கு உள்ளே நடைபெறுகின்ற சிறு சிறு சூறாவளிகளாக இருக்கின்றன. ரஷ்யாவை பொறுத்த வரையில் ஒரு கற்பிதத்தை அது உருவாக்கி இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அவருடைய தலைமையிலான இராணுவம் அனைத்தும் நாஜிகள் என்று பட்டமிடப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு பயங்கரவாத குழு போல அவர்கள் கணிக்கப்பட்டு ஒரு நாட்டினுடைய இராணுவம் போல ரஷ்யாவினால் கணிக்கப்பட மாட்டார்கள். இவர்கள் அனைவரும் ஆயுதங்களை ஒப்படைத்து நிராயுத பாணிகளாக வெளியேற வேண்டும் என்பது ரஷ்யாவினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதைத்தான் இப்பொழுது ரஷ்யா பேச தொடங்கி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த போரில் இப்பொழுது ரஷ்யாவினுடைய கரம் ஓங்கி இருக்கின்ற காரணத்தினால் மிக எளிதாக பயங்கரவாத பட்டம் கட்டி ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை நிராயுத பாணியாக்குவதற்கான தந்திரத்தை ரஷ்யா கையாளும் என்பதுதான் ரஷ்யாவில் இருக்கின்ற ஆய்வாளர்களினுடைய கனவாக இருக்கின்றது. மேலும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உக்ரைனிய இராணுவத்தை நிராயுத பாணி ஆக்குவதற்கு ரஷ்யா தன்னுடைய ரிசர்வ் படைகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் ஆயுதங்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் புதிய தாக்குதலுக்கு தயாராக வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணையினுடைய தாக்குதல் தூரம் 300 கிலோமீட்டர்களை கொண்டதாக இருந்தது உக்ரைனினுடைய எல்லையிலிருந்து. இதனால் ரஷ்யாவினுடைய ஆயுத தளபாடங்கள் எல்லாம் 300 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் வைக்கப்பட்டு அதன் பின்னர் வாகனங்களில் கொண்டு வரப்பட்டதனால் தாக்குதல் வேகமடைய முடியவில்லை. இவற்றை இனி மறுபடியும் ஒன்றிணைத்து முன்னரங்கத்திற்கு கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். பேச்சுவார்த்தை தொடரும், ஆனால் ரஷ்யா போருக்கான பணிகளை அதைவிட வேகமாக தொடரும் என்பது ரஷ்யாவினுடைய கணிப்பாகும். ரஷ்யாவை பொறுத்த வரையில் வெற்றி இல்லாமல் இப்போதைய உக்ரைனிய ரெஜீமை அதிகாரத்தில் வைத்து விட்டு கொடுத்து ஓய்வெடுப்பதற்கு ரஷ்யா தயாரில்லை. அப்படி ரஷ்யா செய்யுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய அதிகார கட்டளை காப்பாற்ற முடியாது என்பதை சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. மேலும் இந்த யுத்த நிறுத்தத்தை பயன்படுத்தி உக்ரைனில் ஒரு தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் செலன்ஸ்கி அதன் மூலம் தோல்வியடைந்து வெளியேற வேண்டும் என்பதும் ரஷ்யாவினுடைய இலக்கு. எனவே யுத்த நிறுத்தத்தை பயன்படுத்தி தேர்தலை நடத்துங்கள் என்கின்ற அழுத்தத்தை கொடுத்து தீர்வு திட்டத்தை தேர்தலில் வெற்றி பெறுகின்ற அரசுடன் மட்டும்தான் செய்வோம் என்று ரஷ்யா அழுத்தம் கொடுப்பதற்கும் இந்த யுத்த நிறுத்தத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ஏமாற்றி முதுகில் குத்தினால் என்ன செய்வேன் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் என்னுடைய நண்பன், நான் ஒரு காலமும் அவரை ஏமாற்ற மாட்டேன் என்று கூறுகின்றார். மேலும் புட்டினுடைய ராணுவம் மிகவும் பலத்துடன் நிற்கின்றது. உக்ரைனை முற்றாக கைப்பற்றி ஆட்சியை மாற்றி முன்னர் ரஷ்ய ஆதரவு பெற்ற விக்டர் ஜனுகோவிச் போன்ற ஒருவரை உக்ரைனுடைய அதிபராக கொண்டு வந்து உக்ரைன் என்பது ரஷ்யாவிற்கு ஆபத்தான நாடு அல்ல, ஐரோப்பாவினுடைய பக்கம் உள்ள நாடல்ல, ரஷ்யாவினுடைய பக்கமுள்ள நாடாக மாற்றுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை சுழற்றி விடுகின்ற ரஷ்யாவினுடைய பம்பரம் இந்த பக்கமாகவே சுழலும் என்கின்றார்கள். ஆனால் இதற்கு மாறாக இதையெல்லாம் ஏற்க முடியாது, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி முக்கியம் என்று பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கூறுகின்றார். இந்த நிலையில் போலந்து நாடு அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் போலந்து வழியாக மீண்டும் உக்ரைனுக்கு வழங்கப்படும் என்று சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. இருப்பினும் ரஷ்யாவினுடைய ஆய்வாளர்கள் இந்த போரை பற்றி ரஷ்யா தான் முடிவு செய்யுமே அல்லாமல் உக்ரைன் முடிவு செய்ய முடியாது, நாய்தான் வாலை ஆட்ட வேண்டுமே அல்லாமல் உக்ரைன் என்கின்ற வால் ரஷ்யா என்கின்ற நாயை ஆட்ட முடியாது என்பது ரஷ்ய ஆய்வாளர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இன்று ஒரு நல்ல நாள், அமைதி பிறந்த நல்ல நாள் என்று கூறியிருக்கின்றார். பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இந்த யுத்த நிறுத்தத்தை வரவேற்றிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் யுத்தத்தை ஒரு மாத காலம் மறந்து அமெரிக்க அதிபரை நினைத்து, நேட்டோவை நினைத்து புதிய வேகம் எடுப்பதற்கு அவர்கள் இந்த காலத்தை பயன்படுத்த போகின்றார்கள் என்பது அடுத்த வேடிக்கையாக இருக்கின்றது. இது பற்றி ரஷ்யா சிந்திக்கவும் இல்லை. இந்த நிலையில் யுத்த நிறுத்தம் வருவதற்கு முன்னர் ரஷ்ய ராணுவம் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. சென்ற கோடை காலத்தில் உக்ரைனால் கைப்பற்றப்பட்ட குர்ஸ்க் நகரம், இது ரஷ்யாவினுடைய நகரம், சுட்ஜா நகரத்தினுடைய மத்தியில் ரஷ்ய ராணுவம் சென்று கொடியேற்றி இருக்கின்றது. ஏறத்தாழ நகரம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. மேலும் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது எல்லாவற்றையும் ஒன்றாக பேசி துளைக்க முடியாது, ஒவ்வொன்றாக பேசுவோம் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இன்று ரஷ்யாவுடன் தொலைபேசி வழி பேசுவார். ரஷ்யா இனிமேல் எதிர்ப்போக்கை கைவிட வேண்டும் என்றும் தளர்வான வார்த்தைகளை பேச வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகளில் முக்கியமானது டயலாக். தாம் தொடர்ந்து போரை நடத்தப் போகின்றோம் என்ற தோரணையில் ரஷ்யாவில் இருக்கின்ற ஆய்வாளர்கள் கயிறு விட்டுக் கொண்டு இருந்தால் இந்த விவகாரம் பெரும் சிக்கலை சந்தித்துவிடும். ஏனென்றால் காசாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்கின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பு அதை ஒரு வெற்றியாக மக்களை அழைத்து ஒரு விழாவாக நடத்திய பொழுது இஸ்ரேல் கோபமடைந்து அந்த இடத்தில் குண்டு வீச்சு நடத்தி பாலஸ்தீன கைதிகளை விடமாட்டேன் என்பதும் இப்படியான வெற்றி களியாட்டங்கள் வேண்டாம் என்று கூறியதும் தெரிந்ததே. அதுபோல ரஷ்யாவும் இது தமக்கு வெற்றி என்றும் உக்ரைன் இந்த பேச்சுவார்த்தை தீர்வு ரஷ்யா இல்லாமல் நாமே இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் 30 தின யுத்த நிறுத்தம் என்று கூற இது ரெண்டும் பெரும் பிரச்சனையாக மாறி டயலாக் என்கின்ற உரையாடலில் இருதரப்பும் கோட்டை விடக்கூடிய அளவிற்கு இருதரப்பு நிபுணர்களினுடைய வாதங்களும் இருப்பதை மறுக்கவும் முடியவில்லை. இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய விவகார நிபுணர்களுடைய ஆய்வு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சாமரம் வீசுவது போலவே இருக்கின்றது. அதுபோல ஐரோப்பிய நிபுணர்களினுடைய ஆய்வு ஐரோப்பாவினுடைய நிலைப்பாட்டிற்கு சாமரம் வீசுகின்றது. அமெரிக்காவிலிருந்து வரும் கருத்துக்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு சாமரம் வீசுகின்றது. இந்த மூவருமே தவறிழைத்திருக்கின்றார்கள் என்பதும், இந்த மூவரும் சந்திக்க போகின்ற சூறாவளி பொதுவாக அமைய போகின்றது. எனவே மூவரும் புத்திசாலித்தனமாக நடக்காவிட்டால் சீனா இந்த மூவரையும் கடந்து வேறெங்கோ சென்றுவிடப் போகின்றது. சீனா என்கின்ற புறாவை கூட்டை விட்டு திறந்து விடப் போகின்றார்கள் என்பதை இவர்கள் கண்டுபிடிக்காமலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் இவர்கள் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் மிகப்பெரிய தவறை ரஷ்யா, அமெரிக்கா, ஐரோப்பா, நேட்டோ இழைத்திருக்கின்றதா, இல்லை மிகப்பெரிய சரியான பாதையில் தான் செல்கின்றார்களா, சீனாவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறியாமல் இவர்கள் தங்களுக்குள் சீனாவை மறந்து நடக்கின்றார்களா என்பதெல்லாம் வரும் நாட்களில் வரக்கூடிய ஆய்வாக அமையப் போகின்றது. சந்திரலிங்கம் ரமேஷ் அவர்களை எவர்கிரீன் அச்சகத்தில் வைத்து சந்திக்கின்றோம். அவர் நமது உலக செய்திகளை தொடர்ந்து பார்க்கும் ஒருவர். மன்னாரை சேர்ந்த அவர் என்ன சொல்லுகின்றார் என்று கேட்டு பார்ப்போம்.
உண்மையிலேயே இந்த நியூஸை பொறுத்தவரையில மிக மிக பிரியோசனமாக பயனுள்ள நல்ல செய்திகளை தாங்கி அவரால் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. நானும் கூட அவருடைய நியூஸை நான் தினமும் பார்க்கின்றது வழமை. உலக நாடுகளிலே காணப்படுகின்ற பல்வேறு அரசியலும் சரி, ஏனைய கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்கள், மக்களுடைய வாழ்க்கை முறைகள் என பலதரப்பட்ட செய்திகளையும் உண்மையிலே இந்த ஜூட் Tamil செய்திகள் வந்து உலக ரீதியாக சொல்வது உண்மையிலேயே இந்த நேரத்திலே மட்டற்ற மகிழ்ச்சி. அவரை நான் நேரடியாக சந்தித்த பொழுது அதை நான் அவருக்கு அந்த வாழ்த்தை தெரிவித்திருந்தேன். இது எல்லாருக்குமே பயனுள்ள ஒன்றாக காணப்படுகின்றது.
இப்பொழுது நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிற இந்த புத்தகம் வெளிவந்து விட்டதா?
வெளிவந்து விட்டது.
அமெரிக்க நீதித்துறையின் சதியும் எனது போராட்டம், சமனற்ற நீதி, ராஜரட்னம் என்பவர் எழுதிய புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றார்.
நான் அது இந்த உள்ளுக்கு போயில இந்த மேலோட்டத்தை நான் பார்த்தேன். உண்மையிலேயே உலக நீதிகளில் இருந்து எங்களுடைய இலங்கையில் குறிப்பாக வடபுலத்தினுடைய நீதி நெறிகளை பற்றி அவர் அங்கே தொட்டு சென்றிருக்கின்றார். உலக நீதியோடு ஒப்பிடுகின்ற பொழுது எங்களுடைய நீதிகள் உண்மையிலேயே நீதி என்றால் ஒன்றுதான், அது பல அல்ல. ஆனால் மனிதர்களுக்கு தான் நீதி. ஆகவே அந்த கோணத்தில் அவர் எங்களுடைய வடபுலத்து குறிப்பாக வன்னி பெருநிலப்பரப்புகளில் அதே போல குற்றம் செய்யாது தடுப்புகளில் இருக்கின்ற இப்படியான ஒரு விடயமாக அவர் அங்கே தொட்டு செல்வதை நான் அவருடைய ஆரம்ப முகவுரையிலே தான் நான் பார்த்தேன். அதாவது குற்றம் செய்தவர்கள், குற்றம் செய்யாதவர்கள் என பலரும் தடுப்புகளில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆன நீதியாக இதை அவர் தொட்டு சென்றிருப்பதை ஆரம்ப உரையிலே நான் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இது ஒரு காத்திரமான புத்தகமாக இருக்கின்றது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
திரு ராஜ் ராஜரட்னம் அவர்களுடைய சமனற்ற நீதி என்ற புத்தகத்தை இவர் வாசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நேரடியாக கண்டோம். இந்த புத்தக ஆசிரியர் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் இருந்த சிகரங்களை தொட்டு சிகரத்தில் இருந்து கீழே வருவது வரை அவருடைய வாழ்க்கையை இது பேசுகின்றது. இதையும் படித்து பார்க்கலாம். இப்படி பல நல்ல புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கின்ற எவர் கிரீன் அச்சகத்தில் இருந்து உங்களை சந்திக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.